இப்போ நாம் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசிபுரம் டு ஆத்தூர் போகிற வழியில் வேப்பிலைக்குட்டை என்ற கிராமத்தில் உள்ள ஓம் சக்தி முருகன் சித்தபீடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ இந்த இடம் பார்த்தீங்களா, 9 கோபுரம் கொண்ட நவகிரக சன்னதி சிவாலயம் தாங்க. அதாவது இப்போது 12 ராசிகள் 27 நட்சத்திரம் இருக்குங்க பார்த்தீங்களா. அந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இங்கே வந்து வழிபடலாங்க. உங்களுக்கு தேவையான நெய் விளக்கு ஏற்றி அந்த என்னென்ன தோஷம் இருக்கோ இல்லை என்ன ப்ராப்ளம் இருக்கோ நீங்கள் நீக்கிக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 28 அடி உயரம் உள்ள அஷ்ட காலபைரவர் சிலை தாங்க பார்க்குறீங்க. அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னா பெருமாள். இதாங்க 48 அடி உயரமுள்ள எட்டுக்கை அம்மன், தெரியுதுங்களா? இது அகத்தியருங்க. நரசிம்மன். இது 48 அடி உயரமுள்ள ஆறுபடை முருகனுங்க, பார்க்கவே நல்லாயிருக்கு. இதாங்க அம்பாள் ஓம் சக்தி. இதுதாங்க இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவான கோயிலுங்க அது. அந்த இப்போ நாம் வந்து இந்த கோயிலை பராமரிக்கிற சித்தர்கிட்ட தாங்க பேச போகிறோம். அவர் இந்த கோயில் எப்படி உருவாச்சு, எத்தனை வருஷமாக இந்த கோயில் இருக்குது, அதை பற்றிலாம் சொல்ல போகிறாரு. இந்த கோவிலெல்லாம் எந்த மாதிரி வழிபாடு இருக்குது, எப்படி வழிபடணும் அவர் சொல்வார். அதுக்கப்புறம் இந்த இடத்துல 119 அடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் கட்ட போகிறதா சொல்கிறாங்க.
இது நாவல் மரம்.
ஓகே.
நவகிரக கோவில்ல நவகிரக கோவில் கட்டுவதற்கு முன்பாகவே இந்த நாவல் மரம் நட்டுருக்கோம். இயற்கையாவே அந்த நவகிரக கோவில் கட்டும்போது செவ்வாய் பகவானுக்கு முன்னாடி முருகனுடைய அருள் அம்சம் பெற்றவருக்கு முன்னாடி நாவ மரம் தலவிருட்சமா அமைஞ்சிருச்சு.
சரிங்க ஐயா.
இப்ப இந்த நாவ மரத்துல அடிப்பகுதியில ஒரு விநாயகருடைய அம்சம் மாதிரி தூரம் இருந்து பார்த்தா தெரியும்.
ஓகே.
கிட்ட போனீங்கன்னா முகம் ஆஞ்சநேயர் மாதிரி தெரியும்.
ஓகே.
இன்னும் கூர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்மர் மாதிரியே தெரியுது. அந்த மரத்துல வேர் பகுதியில தானா உருவாகி இருக்கு.
சரிங்க.
அதை நீங்க வீடியோ மூலியமா பார்க்கலாம். அந்த மரத்திலேயே ராமங்கள் தெரியும். மேல பாத்தீங்கன்னா கிரடம் பறக்கிற மாதிரியே தெரியும். அந்த வேர்ல இருந்து தானா இதாயிட்டு வருது.
அங்கிருந்து பாத்தீங்கன்னா இந்த காட்சி கிரடம் பறக்கிற மாதிரியே தெரியும். இது ராமம்.
சரிங்க.
இது ஆஞ்சநேயர் முகமா சிங்க முகமா தெரியுதான்னு தெரியல. இது சிங்க முகமா காட்சி அளிச்சதுன்னா இது மனித நரசிம்மர் குடலை புடுங்குற காட்சி இந்த உருவம்.
ஆ
இது அந்த கீழே அந்த ஏதோ ஒரு இதுல இருந்து வெளியே வர மாதிரி தான் தெரியுது. இந்த முகத்தை பார்த்தா ஆஞ்சநேயர் முகம் மாதிரியும் தெரியுது, சிங்க முகம் மாதிரியும் தெரியுது. ஆனா மேல ராமம் இருக்கு.
சரிங்க.
கிட்ட வந்து சூம் பண்ணி பாருங்க. 2-3 விதமா போட்டோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காட்சி தெரியும். இதெல்லாம் கண்ணு அப்படி இது காட்சி அளிக்கும். இந்த ராமம்
இது எப்படிங்க ஐயா நீங்கள் பார்த்தீங்க?
இயற்கையா ஏதாவது ஒரு காட்சி அங்கங்க எனக்கு காமிச்சுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு மரத்துலயோ இல்ல சிவத்திலேயோ ஒரு அழுக்கு ஒரு ஏதாவது ஒண்ணு, அதுல இருந்து எனக்கு ஒரு உருவ கடவுள் காமிச்சே இருப்பாரு.
ம்.
அப்படி தெரிஞ்சதுனாலதான் இப்படி எல்லாம் கட்டி வச்சுட்டு இருக்கேன்.
இதெல்லாம் இப்போதான் கட்ட ஆரம்பிச்சதுங்களா இல்லை எத்தனை வருஷமா இது இருக்கு?
இந்த வருஷம் இந்த இடத்துல ஒரு 16 ஆண்டு காலமா வருடம் ஒரு கோயிலா, 2 வருஷத்துக்கு ஒரு கோயிலா கட்டி கட்டி கும்பாபிஷேகம் நடந்துட்டே இருக்கும்.
இப்போ கடைசி எப்போ கும்பாபிஷேகம் நடந்தது?
இப்ப போன 10வது மாசம்.
10வது மாதம். போன வருஷம் 10வது மாதம் நடந்ததுங்க. இங்கே என்னென்ன கோயில் எல்லாம் இருக்குங்க?
இந்த இடத்துல வந்து முதல்ல அம்பாள் ஓம் சக்தி கோவில் ஆரம்பிச்சது.
சரிங்க.
அடுத்தபடியாக பெருமாள் கோயில், அடுத்தபடியா ஆறுபடை காளிகா தேவி கோயில்.
அது எத்தனை அடிங்க ஐயா காளிகா கோயில்?
48 அடி உயரம். அடிபாகத்துல பிரித்திங்கரா தேவி, காளிகா தேவி, வராகி தேவி, முப்பெரும் தேவியா 48 அடி உயரத்திற்கு. அடுத்தபடி ஆறுபடை முருகன் 48 அடி உயரத்துல கட்டியிருக்கோம். இங்க நீர்நிலையில தசாவதாரத்துல பெருமாள் கோவில் இருக்கு.
ஓகே.
அப்புறம் காமதேனு கற்பக விருச்சாம்பிகா அமுத சுரபி, கேட்டவர்களுக்கு கேட்ட வரமும் நினைத்தவர்களுக்கு நினைத்த வரமும் தரக்கூடியது காமதேனும் கற்பக விருச்சாம்பிகா தான். அந்த ஆலயம் கட்டியிருக்கோம். அப்புறம் ஒவ்வொரு மனிதருக்குரிய பிறப்புக்குரிய கடவுள், 9 நவகிரகம், 27 நட்சத்திரம், 12 ராசிக்கும் தனித்தனியா கோவில். அவங்கெல்லாம் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வங்கள் எல்லாத்தையும் இந்த சுற்று பிரகாரத்துல வச்சிருக்கோம். அப்புறம் இங்க சிவனுடைய அவதாரம் 63 நாயன்மார்கள், நால்வர்கள் இதெல்லாம் இந்த கோவில்ல இருக்கு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிவன் நர்மதா நதியிலிருந்து வந்தது.
நர்மதா நதி.
நர்மதா நதியிலிருந்து வந்தது. இங்க இருக்கிற அஷ்ட பைரவர் கோயில் இருக்கு. இந்த அஷ்டவர் பைரவருடைய கோவில்ல 3 முகம் காய்க்கக்கூடிய ருத்ராட்ச மரம் இருக்கு. போன வருடம் ஒரு 500 காய் அல்லது 600 காய் இருக்கும். 3 முகமாவே காய்ச்சிருந்தது. இந்த வருடம் அப்படியே பூ சின்ன சின்னதா பூ அரும்புகள் இப்பதான் விட்டுருக்கு. நல்ல மழை பெஞ்சதுன்னா காய் நிறைய வைக்கும்.
அது அது எந்த மாதத்துல ஐயா காய் ஏறும்?
இப்போ பூ சீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தை மாசத்துல அந்த பழம் இருக்கும், அப்படி இருக்கும். இது மக்களுக்கு இங்க ஒரு புண்ணிய பூமி. இந்த பூமியில மக்களுக்கு எந்த ஏமாற்றமும் இல்லாம திருமண பாக்கியத்துல இருந்து, குழந்தை வரத்துல இருந்து, தொழில் வளத்துல இருந்து ஒரு நல்ல பலன். இங்க தேங்காயில தான் அருள்வாக்கு.
ஆ.
அந்த தேங்காயை வாங்கிட்டு வந்து இங்க உடைச்சி என்கிட்ட அருள்வாக்கு கேட்பாங்க. அப்ப அவங்க என்ன கேள்வி கேட்கிறாங்களோ அதுக்குண்டான பதில் அந்த தேங்காயில தெரியும். அதை தெரிஞ்சு அந்த மக்கள் நல்ல ஒரு வெற்றி பாதையில போயிட்டு இருக்காங்க. அதனாலதான் இங்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்னி இறங்கி வருவாங்க. ஆடி மாதம் முதல்ல வர வெள்ளிக்கிழமை இங்க பூமதி திருவிழா. அந்த நேர்த்தி கடன், குழந்தை பிறந்தவங்க இல்ல வளர்ச்சி, இப்படி அவங்களுக்குள்ள என்ன வேண்டுதல் வச்சுட்டாங்களோ அதை அன்றைய வந்து நிறைவேற்றுவாங்க.
இப்போ எல்லா ஊர்ல இருந்துமே எல்லாம் வராங்களா?
வருடா வருடம் இங்க நிறைய எல்லா வெளியூர்ல இருந்து நிறைய பக்தர்கள்லாம் வருவாங்க.
எப்பயுமே தேடி வந்துட்டே தான் இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா. இப்ப நாளைக்கெல்லாம் அட்சய திதி.
ம்.
நாளைக்கு வந்துட்டு பவனுக்கு மட்டுமே சொந்தம் இல்லை.
ஓகே.
நாளைக்கு என்ன தொழிலை வேண்டி இறங்கி செய்யறாங்களோ அனைத்து காரியமுமே வளர்ந்துகிட்டே இருக்கும், வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கும். அது பூமி வாங்குறது, தொழில் வளம் பண்றது, நல்ல காரியங்களை நாளைக்கு என்ன தொடங்குறாங்களோ அதையெல்லாம் வளர்ச்சியில இருக்கும், வெற்றி பெறுவாங்க. நாளைக்கு வந்து அந்த அச்சதை திதி கொடுத்துக்கிட்டே இருக்கும், வெற்றி பெறுவாங்க. அது யாருக்கு அந்த அருள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தர்கள் ஏகாதசி விரதம், பிரதோஷ விரதம், உண்மையா இருக்கணும், நேர்மையான வழியில இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் எப்போதும் இறைவனுடைய அருள் பரிபூர்ணமா இருக்கும்.
இப்போ கல்யாணம் ஆகாத வந்து இப்போ எல்லா இடத்துக்கும் கல்யாணம் ஆயிருக்குங்களா இங்கே?
நிறைய இருக்கு, நிறைய.